Madurai யிலிருந்து நமது செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இணைந்திருக்கிறார். சல்மான், வணக்கம். தற்போது Madurai யில் எத்தனை வாக்கு எண்ணும் மையங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன? அங்கு நடைபெற்றிருக்கக்கூடிய முன்னேற்பாடுகள் என்னென்ன, அது குறித்தும் சொல்லுங்க. அப்புறம் பொதுமக்கள், தொண்டர்கள் இவருடைய மனநிலை குறித்தும் கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க சல்மான்.
கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி Madurai மாவட்டம் மேலூர், அதேபோன்று Madurai மேற்கு, வடக்கு, தெற்கு, மத்தி, கிழக்கு உள்ளிட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய Madurai நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்ற நிலையில் 62% வாக்குப்பதிவானது, குறிப்பாக 9,80,000 வாக்காளர்கள் பதிவு செய்த நிலையில் தற்பொழுது அதனை எண்ணுவதற்கு நாளை வாக்கு எண்ணிக்கையானது தொடங்க உள்ளது. காலை 8 மணிக்கு தொடங்க உள்ள நிலையில் தற்போதிலிருந்து முன்னேற்பாடு பணிகள் தீவிரமடைந்திருக்கிறது. குறிப்பாக Madurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கை மையத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்லக்கூடிய அந்த சாலை முழுவதிலுமாக தற்போதிலிருந்தே காவல்துறையினரின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. முழுமையாக தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாக்கு எண்ணிக்கை மையத்தில் தற்பொழுது மாவட்ட ஆட்சியர் சங்கீதா மற்றும் தேர்தல் அலுவலர்கள் நேரடியாகவே சென்று அந்த வாக்கு எண்ணிக்கை குறித்தான ஆய்வுகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலுக்கும் செல்லக்கூடிய அந்த வாக்கு எண்ணிக்கையுடைய முகவர்கள் எந்த வழியாக செல்ல வேண்டும் என்பதற்கான அந்த வழிகாட்டிகள் முழுவதுமாக அறிவிப்பு பலகைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாக்கு எண்ணிக்கை மையத்தில் ஒவ்வொரு செல்லக்கூடிய ஏற்கனவே அந்த அனுமதி அட்டை பெற்றிருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் முழுமையான சோதனைக்கு பின்பாகவே அனுமதிக்கப்படுவார்கள். ஒவ்வொரு அரசியல் கட்சிகள் அதே போன்று சுயேட்சை வேட்பாளர்களுக்கான அந்த வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் அனுமதிக்கப்படும் பொழுது அவர்களுக்கு செல்போன் உள்ளிட்ட எந்த எலக்ட்ரானிக் உபகரணங்களும் அவர்களுடன் எடுத்து செல்வதற்கு அனுமதி இல்லை உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் நாளைய வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு அவர்கள் அனுமதிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. Madurai மாவட்ட ஆட்சியர் சாலை அந்த பகுதிக்கு செல்லக்கூடிய சாலைகள் முழுவதிலுமாகவே தடுப்புகள் அமைக்கப்பட்டு நாளை அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த அந்த தொண்டர்களும் இந்த பகுதியில் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பட்டாசு வெடிப்பது, பொதுமக்களை இடையூறு செய்யும் வகையில் வாகனங்கள் செல்வது போன்றவைகளுக்கு முழுமையாக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. வாக்கு எண்ணிக்கை மையத்தை பொறுத்த மட்டிலும் 14 மேஜைகள் தயாராக வைக்கப்பட்டிருக்கிறது. 9,80,000 வாக்குகள் பதிவாகப்பட்ட சூழலில் அந்த வாக்கு எண்ணிக்கை மையத்தில் 100க்கும் மேற்பட்ட தேர்தல் அலுவலர்கள் இந்த வாக்கு எண்ணிக்கையை முழுமையாக கண்காணிக்கிறார்கள். ஒவ்வொரு சுற்றுகளிலும் வாக்கு எண்ணிக்கை எண்ணப்பட்ட பின்பாக அதனை அறிவிப்பு செய்வதற்காக ஒலிபெருக்கிகள் முழுவதுமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக 14 சுற்றுகள் வரைக்கும் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது வரைக்குமாக இன்று மதியம் கூட கூடுதலாக இந்த பணிகளில் வாக்கு எண்ணிக்கை பணிகளில் ஈடுபடக்கூடிய தேர்தல் அலுவலர்களுக்கான சிறப்பு ஆலோசனை கூட்டமும் நடைபெற உள்ளது. தற்பொழுது மாநகர காவல்துறை சார்பில் 300க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். 100க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் மூலமாக தொடர்ந்து 45 நாட்களாக இந்த வாக்கு எண்ணிக்கை மையமானது கண்காணிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் நாளை ஒவ்வொரு செல்லக்கூடிய ஒவ்வொரு வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் தொடங்கி செல்லக்கூடிய அதிகாரிகள் வரைக்கும் முழுமையான சோதனைக்கு பின்பாகவே அனுமதிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது.
மக்களவைத் தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை நாடு முழுவதும் நாளை நடைபெற உள்ள நிலையில் தமிழகத்தில் பெருவாரியாக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து நமது செய்தியாளர்கள் வழங்கிய கூடுதல் தகவலை கேட்டோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை தந்த அனைத்து செய்தியாளர்களுக்கும் நன்றி.